என்ன பேக்கரிக்காரரே, உமரு பொண்டட்டி ஓடிட்டு போல, ரொம்ப நாளாச்சு ஆஸ்பத்திரிலே மலர்ந்து கிடக்கீரு.
ஆமா, வந்து பத்து நாள் ஆகுது. இந்த டாக்டருக்கு என்ன விடறதுக்கு மனசே இல்லை போல.
டாக்டரை விடுங்க, உமரு பொஞ்சாதி தான் வரவே இல்லையே, எங்க ஓடுனா? பேக்கரியில போய் உட்காந்துட்டாலோ?
அதெல்லாம் இல்லை, அவ நெட்டவள்ளியை கூப்பிட போயிருக்கா. நெட்டவள்ளிக்கு பெரிய பிரச்சனை.
அந்த வளர்ந்துகிட்ட முதவியா அவ எல்லாம் ஊர் வம்ப பூரா இழுத்து மாட்டிக்கிட்டு சாவட்டும். உமரு பொண்டாட்டி உமரு ஆஸ்பத்திரியில இருந்து பார்க்க வேண்டியதானே, என்னத்துக்கு போறா?
நீ பேசாதம்மா, எரிச்சலா இருக்கு.
இவரு ஒரு வாரமா இப்படி குளிக்காமலே கிடக்காரு, இவளை குளிப்பாட்டணும்.
நல்ல வேளை இந்த அரமண்டல் போயிட்டு எரிச்சலா இருக்கு. இதை பார்த்தாலே ஒரு மாதிரி பேசிட்டு கிடக்கா.
பூ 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 வாங்குங்க பூ.
சம்மந்தமே இல்லாம பூவிக்கா. இங்க எங்க இருக்கு பூவு? கீதா போய் மூணு நாள் ஆச்சு, வரவே இல்லை. எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணாம கிடக்கா. சரி, நெட்டவள்ளிக்கு தாட்டு பெரிய பிரச்சனையா இருக்கும். என்னைய பார்க்கறதுக்கு தான் இந்த லூசு கிடக்க. இவ இல்லாட்டாலும் நானே என்னைய பார்த்துக்கிடுவேன். என் மவன் தான் பாவம், பள்ளிக்கூடத்துக்கும் வீட்டுக்கும் தனியாக போயிட்டு போயிட்டு வாரான். பச்சை பிள்ளை. ஐயோ தண்ணி தண்ணி தண்ணி.
குளிங்க எசமா குளிங்க, நாரிட்டு கிடக்கிங்க ஊத்து நாரி மாதிரி குளிங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆஸ்பத்திரியில் கிடக்கிறவன் மேல இப்படி தண்ணி அடிக்காளே, விளங்குவாளா இவ? நிறுத்து நிறுத்து நிறுத்து.
குளிங்க எசமா குளிங்க, நல்ல குளிங்க, நல்ல நல்ல குளிங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, மூஞ்சிலெல்லாம் தண்ணி அடிக்காளே, யாராவது காப்பாத்துங்க.
கீதாக்கா, மூஞ்சி ஏன் தொங்கி போயிருக்கு, என்னாச்சு?
உன்னைய காப்பாத்துறதுக்கு மூணு நாள் வந்ததில் என் புருஷனையும் பையனையும் மறந்துட்டேன். இப்போ ஆஸ்பத்திரிக்கு தான் போகிறேன்.
அது ஏன்டி சோகமா சொல்லுத?
இல்லை, காட்டில் நல்லா சந்தோஷமாக சுற்றியாச்சு. இப்போ பழையபடியாக அந்த ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு நினச்சா எரிச்சலாக இருக்குது. பகுத்த வழி வரைக்கும் சரியே ஆகலை.
இது உனக்கு ஒரு பாடம். இனிமே பண்ணுகன்னு கொடுக்காம வீட்டில் பொங்கியாக்கி கொடு. நல்லா தினமும் ஒரு ஒரு சாப்பாடு அவருக்கு செஞ்சு கொடு. சத்தானதாக கொடு. முட்டை, மீன், கறி கிரின்னு கொடுத்து நல்லா உடம்ப தேத்தி விடு. வாழை எப்படி பண்ணுங்கன்னு வாயில திணிச்சு கொண்டு விடாத.
இல்லைக்கா, நம்ம பண்ணு வந்து நைட்டுக்கு மட்டும்தான், பகலெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
மறுபடியும் பண்ணா பண்ணு கொடுக்க வேண்டாம். பண்ணு கேக்குன்னு தின்னு தின்னு தானே அவருக்கு ஒரேடியா அடைச்சிட்டு பின்னாடி சாப்பாடு கொடு. என்னைக்காட்டும் ஒரு நாள் பண்ண தின்னுங்க.
சரி சரி, ரொம்ப சோகமாக இருக்காதீங்க. வாங்க, நாங்களும் அந்த அண்ணனை பார்க்க வாரோம். எனக்காக தானே நீங்கள் காடு காடாக ஓடுனீங்க. வாங்க, அந்த அண்ணனை போய் பார்த்துட்டு வருவோம்.
சரி வாங்க போவோம்.
ஆஸ்பத்திரிக்கு போனால் பிரெட் வாங்கிட்டு போகணும். இப்போ புருஷனுக்கு பிரெட்டும் பண்ணு தின்னு பின்னாடி அடைச்சிட்டு கார்லிக்ஸ் அன்னைக்கு வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ என்னத்தை வாங்கிட்டு போவ? பழம் ஏற்கனவே இழிச்சக்கா கொடுத்துட்டாவ, என்ன கொடுக்குன்னு தெரியலையே.
அந்த அண்ணன் எலும்பும் தோலுமாக தான் இருப்பார். ஒரு ரெண்டு லிட்டர் ரத்தம் கொடுங்க.
போட்டி அரைமண்டல்.
அறிவாக பேசினா அரமண்டல்னு சொல்லுதாவே, என்ன செய்ய?
நல்ல குளிங்க எசம்மா குளிங்க, பேக்கரிக்காரரே நல்ல மூச்சு முட்டை குளிங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, மூஞ்சிலே தண்ணி அடிக்காலே கடவுளே.
என்ன இந்த அண்ணனுக்கு வாட்டர் சர்வீஸ் நடக்கு?
ஐயோ ஐயோ ஐயோ, பேதியில போறவன் என் புருஷனை கொன்றுவா போலயே. ஏய் பிச்சைக்கார நாயே, சொறி பிடிச்சவள, ஏடி என் புருஷனை கொண்டாதடி, தண்ணி நிறுத்து தண்ணி நிறுத்து தண்ணி நிறுத்து.
வாமா மின்னலு, இப்பயாவது உன் புருஷனை பார்க்கணும்னு தோணுச்சே. உன் புருஷன் இந்த ஆஸ்பத்திரியில சேர்ந்த நாள்ல இருந்து குளிக்கிறேன்னு நினைக்கேன். பக்கத்துல போவே முடியல, ஒரே கப்பு நாத்தம். அதான் நல்லா போட்டு குளிப்பாட்டத கட்டிலோடி குளிக்கட்டும். நல்ல பொம்பளை, தண்ணியை நிறுத்திட்டி.
என்னங்க உயிர் இருக்கா?
தண்ணியை நிறுத்துமா.
தண்ணி நிறுத்துட்டி தண்ணி நிறுத்துட்டி. இட்டு நெட்ட லைனை பிடிங்கி விடு.
ஆ அந்த புடுங்கதே புடுங்கதே.
சனியை முடிச்ச நாயை என் புருஷனை கொல்ல பாக்கெட்டி. குரங்கு குரங்கு இருங்க, மேலே ஏறி உட்காந்துக்கிட்டதே. ஏங்க எங்க ராசா எப்படி இருக்கீங்க?
பெருசா நீட்டுவ, பெருசா மேல அன்பு இருக்கிற மாதிரி வெறும் விளங்காதவ. நீ போமா அந்தாக்கல, ஆள் மூஞ்சி பாரு, என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ அந்த மனசுல கொண்டிருப்ப. இந்த குண்டோதரி ஓவரா பேசுவா.
எம்மா நீ உட்கார்ந்து கொன்றுவ போல எந்திரிட்டி.
இந்த டாக்டர் என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு? டிஸ்சார்ஜ் பண்ணுவாரா மாட்டாரா?
நீயே அவர் சட்டையை பிடிச்சி கேளு. எப்பா கடந்தே பாதி நோயாளியாய் மாதிரி தோணுது.
இன்னைக்கு வரட்டும் அந்த டாக்டர், மண்டை உடச்சி மாவிளக்கு வைக்கேன்.
உமரதான் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கா டாக்டர், சீக்கிரம் வாங்க.
என்னம்மா யார் மண்டையை உடைக்க போறீங்க?
ஐ doctor, good morning doctor, how are you?
ரொம்ப நடிக்காதம்மா, எல்லாத்தையும் கேட்டுட்டேன். ஏம்மா நாங்க கூட உங்க புருஷனை பிடிச்சி வைக்கல, டிஸ்சார்ஜ் பண்ண ஆள் இல்லை, அதனாலதான் அவர் கிடக்காரு. தயவு செஞ்சு அவர் இன்னைக்கு கூப்பிட்டு போயிருங்க, அவர் நல்லா ஆயிட்டாரு.
நல்லா ஆயிட்டாரா? அப்புறம் ஏன் ஒரு மாதிரி பேந்த பேந்த முழிக்காரு?
உன் புருஷன் மொழியே அப்படித்தான் டி.
ஆ கரெக்டாக சொல்றாங்க, உங்க புருஷன் மொழியே அப்படித்தான். பில்லெல்லாம் கட்டிட்டு உங்க புருஷனை கூப்பிட்டு போங்க. நீ நல்ல சத்துள்ள சாப்பாடாக கொடுங்க. பண்ணு பிரெட்டு அது இதுன்னு கொடுத்து கொண்டுறாதீங்க.
சரி டாக்டர், சரி டாக்டர்.
டாக்டர் போகும்போது எனக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுப்பீரா?
எதுக்குமா கிஃப்ட்டு?
இல்ல நான் அந்த ஆளை நல்லபடியா பார்த்துக்கிட்டதுக்கு.
வழிய விடுமா.
ஏக்கா இன்னைக்கு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டா இருக்கா, அப்போ எல்லாத்தையும் எடுத்து வைக்க கிளம்புவோம்.
நம்ம சுந்தரி புருஷன் ஆட்டோவை கூப்பிடுங்க, எல்லா ஜாமானையும் அள்ளி வச்சுட்டு கிளம்புவோம்.
ஆ சரிடி சரிடி.
இங்க இரு பாபு, நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. உன் பொண்டாட்டி எப்ப என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பான்னு கேட்டு சொல்லு, நான் அதோடி கிளம்பிடுவேன்.
நானும் சுற்றி வளைச்சி பேச விரும்பலை. இவர் எங்கள் அம்மா அப்பாவை நாண்டுட்டு சாவுங்கன்னு சொன்னார். அதுக்கு எங்கள் அம்மா அப்பா காலில் விழுந்து இவர் மன்னிப்பு கேட்கட்டும். அடுத்த நிமிஷமே நான் இவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கேன்.
பாத்தியா எப்படி திமிரா பேசுதான்னு? ஆ நான் செத்து இருந்தா இந்நேரம் எனக்கு காரியமே பண்ணிருப்பீங்க. ஆனா இவ எப்படி பேசுதா பாரு. மாமா நீங்க அவ வீடு வரைக்கும் ஓடுனது தப்பு தானே. அவங்க அம்மா அப்பாவெல்லாம் ஏன் இழுக்கீங்க? அவ எவ்வளவோ விஷயங்கள் கூறலாம பண்ணியிருக்கா. இது நாள் வரைக்கும் சித்தியோ சித்தப்பாவோ ஒரு நாளும் அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கெல்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணதே கிடையாது. நீங்கள் சின்ன சின்ன விஷயத்தை ஊதி பெருசாக்கி விட்றீங்களோன்னு எனக்கு தோணுது.
என்னது தோணுது? அதான உண்மை. உண்மையிலே அப்படி தான் பண்ணிட்டு கிடக்காரு.
அப்ப நீ உன் பொண்டாட்டிக்கு இப்படித்தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்ப. அப்போ ஒரு பெரிய மனுஷன் காலில் விழுந்து அவன் மன்னிப்பு கேட்க மாட்டா, அப்படித்தானே?
எனக்கு தெரியல மாமா, நீங்களாச்சு அவளாச்சு, இனி ஆளை விடுங்க.
செல்லம்மாக்கா நீ என்ன சொல்லுத?
ஏப்பா தங்கராசு, நான் என் வாழ்க்கையிலே பண்ண மிகப்பெரிய தவறுல ஒன்று உன்னை நான் கூப்பிட்டதுப்பா. உன்னை நான் வந்து என் பிறந்த நாளுக்கு கூப்பிட்டு நான் படாத பாடுபட்டுட்டேன்ப்பா. நீ தான் கொஞ்சம் வயசுல மூத்தவன், அவ தான் வயசுல சின்னவா, கூறு கெட்ட சிரிக்கி. நீயாவது கொஞ்சம் புரிஞ்சு விட்டு கொடுத்துட்டு போகலாம்லப்பா. ஊருக்கு எப்பப்பா போற?
நானும் உலகத்திலேயே வீட்டுக்கு வந்து விருந்தால ஊருக்கு போ ஊருக்கு போன்னு சொல்ற ஒரே ஆளை இப்பதான் பார்த்திருக்கேன்.
அப்போ நீர் என்ன லட்சணத்தில் இருக்கிறேன்னு பார்த்துக்கணும். ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு விருந்தாள் வந்தால் அவங்க ஊருக்கு போகும்போது அழுதுகிட்டே அனுப்புவாவ. அடுத்து எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு கேட்பாவ. ஆனால் இந்த ஆள் எம்மாடியோ சிஐ
நல்ல மரியாதை குடுக்கீங்க, அதுக்காக சோர்ந்து போயிட மாட்டேன். அவ என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற வரைக்கும் நான் அங்கதான் இருப்பேன்.
சேம் டு you. நீர் வந்து எங்கள் அம்மா அப்பா காலில் விழுற வரைக்கும் நானும் ஒன்றுமே உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன்.
கேட்டி, ஒரு மன்னிப்பை கேட்டு விட்டுட்டு அவனை விரட்டிடுவோம். வீட்டில் கிடந்துக்கிட்டு ஒரே ஏழரை இழுத்துட்டு கிடக்கான்.
நோ நெவர் அத்தை பாட்டி, நடக்கே நடக்காது.
ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்?
சரி பாபு மனசா, நீர் ஆஃபீஸுக்கு கிளம்பும். இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தால் இவங்க விடிய விடிய ஏதாவது பேசிக்கிட்டே தான் இருப்பாவ. மணி ஏழரை ஆகிட்டு. கிளம்புங்க கிளம்புங்க, ஆஃபீஸ் கிளம்புங்க.
ஆமா, நான் அதை குளிக்க போறேன்.
வாங்க உங்களை குளிப்பாட்டுதே.
போட்டி லூசு.
என்ன தாத்தா மாமா மெசேஜ் ஒன்றும் பண்ணாமல் சும்மா உட்காந்துருக்கீரு?
சும்மா இரு மருமவளே, நான் எப்பவும்லாம் பண்ண மாட்டேன், எப்பயாவது பண்ணுவேன்.
ஆ சரி சரி சரி, நல்லா கதை விடுவீரு.
உன் மாமன் உனக்கு போன் அடிச்சிருக்கணுமே வர சொல்லி, சொல்லவே இல்லையோ?
ஆ சொல்லல, நம்மள அனுப்புறதுலேயே குறியா இருப்பேன், நான் போக மாட்டேன்.
இன்னைக்கு மத்தியானத்துல இருந்து சோத்துல இவனுக்கு நான் கொஞ்சம் உப்பள்ளி போடணும். சாப்பாடு நல்லா இல்லாம ஓடட்டும். வீட்டில் கிடந்துட்டு ஒரே சண்டை இழுத்துட்டு கிடக்கான். கண்டுபிடித்து விட்டேன் பட்டம்மா வீட்டை. இதுதான் என்னுடைய பட்டம்மாவுடைய வீடு. பட்டம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். மணியை அடிக்க போறேன். வெளியே யாரும் மணி அடிக்காவல, கதவு திறந்ததா இருக்கு, உள்ள வாங்க. உள்ள வர சொல்லி கூப்பிடுதாவ. பட்டம்மாளுக்கு அம்மான்னு நினைக்கேன். நான் போ போறேன் பட்டு.
சை, எப்ப பார்த்தாலும் பைக்லயே ஸ்டாண்ட் போட்டு உட்காந்துக்கிட்டே இருப்பான், பேதி எடுப்பான்.
எதுக்கு சீனியர் அப்படிலாம் ஏசிட்டு இருக்க? சொல்லி கொடுக்கட்டா?
ஏட்டி, உனக்கு அக்காவை விட அந்த எடுபட்ட பையன் தான் முக்கியமோ?
சி எடுபட்ட பையன் பேதி எடுப்பான். என்ன லாங்குவேஜ் பேசுற? காலேஜ் கேர்ள் மாதிரி இரு, பட்டிக்காடு மாதிரி பேசாத.
வீட்டிலலாம் அப்படி தானே பேசுவ.
அம்மா கூட சேர்ந்து சில நேரம் அப்படி பேச்சு வரும். அதுக்காக எப்பவுமே அப்படி பேச முடியுமா? டீசெண்டாக பிஹேவ் பண்ணு.
இங்க இரு, சும்மா அவனை பார்த்துட்டு சீனியர் சீனியர்னு சீன் போடாத. ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு. இந்த வாட்டில நீ எக்ஸாம் சரியாவே எழுதுன மாதிரியே தெரியல, உன் மார்க் வரட்டும்.
இங்கே இரு, என்னை விட நீ ஒரு வயசு தான் மூத்தவ. பெரிய கிழவி மாதிரி பேசிட்டு இருக்காத சரியா? எனக்கு தெரியும் எப்படி படிக்கணும்னு. உன் வேலையை பாரு.
முதுவை ரெடியா காட்ட வச்சுக்கோ, மார்க் குறையட்டும். அம்மா விளக்கு மாறு எடுத்து முதுகுல சப்பு சப்புன்னு வைப்பா.
C nonsense. Hello senior, good morning.
Good மார்னிங்கா? இப்ப சாயங்காலம், குட் ஈவினிங்.
Ah good evening. என்ன உள்ள வரலையா?
நம்ம எப்பவுமே உள்ள வர்றது கிடையாது, இங்கேயே தான் நிற்போம். என்ன லேட் ஆயிட்டு இன்னைக்கு?
ஆமாம், காலேஜ் முடிஞ்சு வந்து ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. சரி, நாங்கள் கிளாஸ்க்குள்ளே போகிறோம்.
சும்மா நின்று கொஞ்ச நேரம் பேசிட்டு போ.
எங்கள் அக்கா முறைச்சிட்டு இருக்கா. எங்கள் அம்மாட்ட போய் போட்டு விட்டுருவா. நான் அப்புறமா வரேன்.
என்னது பரட்ட உன்னையும் போட்டு விடுவாளா? இரு, நாளைக்கு உங்க அக்காவை ஓட விடுறேன்.
ஐயோ சீனியர், அப்படிலாம் பண்ணாதீங்க. அவ ஐயோ பாவம், அவ ரொம்ப பயப்படுவா. ஆஹ் அப்படிலாம் நீங்கள் செய்ய வேண்டாம்.
எனக்கு உங்க அக்காவை கண்டாலே பிடிக்காது, எரிச்சலா இருக்கும். ஒரு எரிச்சல் பிடிச்ச மூஞ்சி.
<laughs> ஏன்ட்டியும் அப்படிதான் சண்டை போட்டுடப்பா. சரி, நான் போயிட்டாரேன், கிளாஸ்க்கு நேரம் ஆகுது.
ஆ சரி சரி.
நின்றுக்கிட்டே தான் இருப்பியா? உள்ளே போக வேண்டியதானே.
சீ, ஒழுங்கா வா.
சரி, நம்ம கிளம்புவோம்.
ஐயோ சீனியர் போயிட்டார் போல.
ஏடி நில்லு, வேகமா போவாத.
நீ ஆமை மாதிரி ஆடு அசைஞ்சு வா, நான் போறேன். இந்த வழியாக தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கேன்.
இவ ரொம்ப ஓவரா பண்றா. அம்மாட்ட போட்டு விட்டாதான் சரியா வருவா. நான் இந்த வழியா போறேன், இதான் சீக்கிரம் போயிடலாம். அவ கடந்து சுத்தட்டும். ஐயே சீனியர் விஷாலு, ஐயோ இருக்கான செத்துட்டானு தெரியலையே. அதுக்குள்ள செத்த கண்ணாடி எல்லாம் போட்டுட்டு இருக்கு. ஐயோ இந்த சீனியர் செத்து போயிட்டானே, பாவமே. ஓஹோ பாவமே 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 பாவமே. உயிர் இருக்குன்னு நினைக்கிறேன், உயிர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி கூட்டு போவோம். ஹலோ, ஆம்புலன்ஸா? மஞ்சப்பை தெருவுல ஒரு பைக் ஆக்சிடென்ட். ஆ சீக்கிரமா வாங்க. ஆ உசுறு இருக்கு. ஆ ஓகே ஓகே. பாவம் சீனியர்.